சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்காக ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் அட்டையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆயுஷ்மான் அட்டை மூலம் மூத்த குடிமக்கள் ஒரு வருடத்தில் ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சையை எந்த கட்டணமும் இல்லாமல் பெறலாம். இந்த வசதி அரசு மருத்துவமனைகளில் மட்டுமல்லாமல் இந்த திட்டத்துடன் தொடர்புடைய தனியார் மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறது. ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவதற்கு முன் நீங்கள் அதற்கு தகுதியுள்ளவரா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தகுதியை தெரிந்து கொள்ள mera.pmjay.gov.in என்ற வலைத்தளத்திற்கு செல்லவும். அங்கு மொபைல் எண்ணை உள்ளிட்டு OTP மூலம் லாகின் செய்யவும். இதற்கு பிறகு உங்கள் பெயர், மொபைல் எண், ரேஷன் கார்டு அல்லது குடும்ப உறுப்பினர்களில் யாராவது ஒருவரின் பெயரை உள்ளிட்டு தேடவும். பட்டியலில் உங்கள் பெயர் தோன்றினால் ஆயுஷ்மான் திட்டத்தின் நன்மைகளை பெற நீங்கள் தகுதியுடையவர். ஆன்லைனில் பெறுவது எப்படி? முதலில் அரசு போர்ட்டலான beneficiary.nha.gov.in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். உங்கள் மொபைல் எண் மூலம் அங்கு லாகின் செய்யவும். OTPயை உள்ளிட்டு சரிபார்ப்பை முடிக்கவும். லாகின் செய்த பிறகு பயனாளி டேஷ்போர்டு திறக்கும். இதில் திட்டத்தின் பெயர், மாநிலம், துணை திட்டம், மாவட்டம் மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிட்டு தேடவும். இதற்கு பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பட்டியல் தோன்றும். குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு முன்னால் கொடுக்கப்பட்டுள்ள ஆக்ஷன் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஆதார் எண் மூலம் OTP அடிப்படையிலான eKYC செயல்முறையை முடிக்கவும். உங்கள் ஆதார் சரிபார்ப்பு வெற்றிகரமாகவும் பொருந்தக்கூடிய மதிப்பெண் 80% மேல் அதிகமாகவும் இருந்தால் உங்கள் ஆயுஷ்மான் அட்டை அங்கீகரிக்கப்படும். இதற்கு பிறகு கேப்சர் போட்டோ விருப்பத்திற்கு சென்று புகைப்படத்தை பதிவேற்றவும். ஒரு புதிய படிவம் திறக்கும். இதில் கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் நிரப்பவும். இறுதியாக சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு உங்களுக்கு ஆயுஷ்மான் அட்டை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.